ஐயா பேர் என்ன?
ஓ வேணுகோபால். வேணுகோபால்.
ஏன் இந்த கோயில் முன்னாடி நின்றுட்டு இருக்கீங்க?
அங்கே வந்து கோயில் இருந்தேன்.
ம்
அங்கே வந்து இருந்தேன் பஸ் இடத்துக்கு.
ம்
அங்கே அந்த கடைகள் காசு காசு வந்தேன்.
கடைங்களை காசு வசூல் பண்ணி. ஏன் உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா?
ஒரு பொண்ணு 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 இருக்குது.
ஆ
அப்படி அருமையும் தெரியலைங்க.
மருமையம் சரியில்லையா? ம் கை கால் என்னாச்சு?
ஆமாம், வரலைங்க. இந்த ஒரு ஆறு கிலோ சுத்த மாட்டேங்குது.
கை கால் வர மாட்டேங்குதா? ம் எப்படி சாப்பிட்றீங்க ஐயா? மூணு நேரம் சாப்பிட்றீங்களா?
மூணு நேரம் சாப்பிட்றேங்க.
ம் துறையூரா?
குறையிடும் நான் சாப்பிட பிரச்சனை இல்லைங்க எனக்கு.
என்ன வழியை என்கிட்ட சொல்லுங்க, ஒரு மகனா நினைச்சு என்கிட்ட சொல்லுங்க.
என்ன நினைக்கிறது எனக்கு தெரியறதுனால ஒரு பொருள் காலையில் கவலை எனக்கு.
உங்களுக்கு என்ன சோறு போட ஆள் இல்லைன்னு கவலையா இருக்கா? சரி அழாதீங்க, இங்கே பாருங்க, அழாதீங்க, அழக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் கடந்து வர்றதா வாழ்க்கை, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை.
எனக்கு சாவர மாட்டேங்குது எனக்கு. அப்போ தம்பி நான் உண்மையிலேயே எனக்கு வர மாட்டேங்குது. நைட் படுத்தா இப்போ நினைப்பேன், இப்படி இது போகணும்னு நினைப்பேன்.
ம்
சார்
சாவு வரப்போ வரும், நம்ம வரணும்லாம் நினைக்க கூடாது, சரியா? கவலைப்படக்கூடாது. உங்க மனசுல இருக்கிற வலி வேதனை எனக்கு புரியுதா?
ஏ நைட் போல ஆயிடுச்சு. கட்டடம் இல்லைங்க, எங்கள் கட்டடம் இல்லை.
திருப்பூர்ல கட்டட வேலை செஞ்சீங்களா?
ஆமாம்,
நல்லா சம்பாரிச்சு எல்லாம் கொடுத்தீங்க. இப்ப உங்களை பார்க்க ஆள் இல்லையேன்னு மனசு வருத்தமா இருக்கு.
இல்லை கட்டடம் வாங்கி அவ பேர் எழுதிட்டேன்.
ஆ ஆ இடம் வாங்கி யார் பேர்ல எழுதுனீங்க?
அப்படி என் பொண்ணு பேரில் ரெண்டு வருஷம் இருந்தேன்.
ஆ ஆ வாட்ச்மேன் வேலை பார்த்தீங்களா?
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு பார்த்தேன். ஆமாம், பாப்பா படிக்கிறா.
பொண்ணா?
இல்லை மாணவி
உங்க ம மனைவியா? ஆ சரி, இங்கே பாருங்க, வருத்தப்பட இங்கே பாருங்க. எல்லாருக்கும் ஏதாவது இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும். இதெல்லாம் வந்து இயற்கை. இதை வந்து யாரையும் அதுக்காக நம்ம மனசை தளர விடக்கூடாது. சரி அழாதீங்க, இங்கே பாருங்க, அழக்கூடாது. இங்கே பாருங்க, உயிர் வாழணும்னா சாப்பிட்டு தான் ஆகணும்.
பொண்ணு போய்
அதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் வருத்தப்பட்டீங்கன்னா கஷ்டம் தானே. ஆ வருத்தப்படாதீங்க, இங்கே பாருங்க, வேதனைப்படாதீங்க. இங்கே பாருங்க, நான் எங்க படுக்கிறீங்க?
பஸ் ஸ்டாண்டில் திருவாரூர்ல.
துறையூர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துருவீங்களா?
ஆமாம், ரெண்டு மூணு வருஷம் படுத்திருக்கேன்.
ம் உங்களுக்கு கை வரல கால் வரலன்னு நினைச்சு கஷ்டப்படுறீங்க. இதுக்கு மேல இன்னும் நடந்து காலில் இப்படி ஒண்ணுமே முடியாம நடந்து இப்படி நடக்க முடியாம இப்படியே உட்காந்து தள்ளிட்டு போறவங்களும் எவ்வளவு பேர் இருக்காங்க. உங்களுக்கு கடவுள் இந்த கையும் காலையும் இது பண்ணியிருக்காரு. உண்மைதான், கஷ்டம்தான்.
இல்லை
ஆனாலும் இதுக்கு மேல என்ன கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல.
ஆமாம்மா,
அந்த வகையில கடவுள் உங்களை நடக்கிறதுக்கு ஓரளவு வச்சிருக்காருல்ல. அதனால அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, சரியா? ஏதாவது தேவையா உங்களுக்கு? ஏதாவது தேவையா நீங்க என்கிட்ட கேளுங்க, நான் செய்யறேன். ஒரு மகனா உங்களுக்கு நான் செய்வேன். என் நம்பர் தரேன். உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும், உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லைனாலும் நான் வந்து தூக்கி போடுவேன், சரியா?
அது கூட ஆள் தான் போதுங்கய்யா எனக்கு.
சரி, இங்கே பாருங்க. இப்ப என்ன சாப்பிட வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
சோறு வேணாங்க ஐயா.
ஆ ஆ வேற என்ன வேணும்?
அப்புறம் இட்லி தின்னேன், ஒரு ஆள் வாங்கி கொடுத்தாரு, சாப்பிட்டேன்.
ஆ ஆ சரி, உங்களுக்கு சட்டை கையிலாம் நான் தரேன்.
இப்போ மீன் சார் நைட்டு சாப்பிடுவேன்.
இதெல்லாம் கிழிஞ்சிருக்கு, வேற தரேன், புதுசா தரேன்.
ம்
சரியா? இனிமே நான் இருக்கேன் மனசுல. சட்டை எல்லாம் இருக்கு, கிழிஞ்சதெல்லாம் போடாதீங்க, புதுசு இருக்குது, கைக்குள்ள வச்சுக்கோங்க. ஊர்ல போய் நீங்க குளிச்சுட்டு புதுசு போடுங்க, சட்டை கையில எல்லாம் மாத்திக்கோங்க புதுசா.
ம்
சரியா?
சரி.
ம்?
ஆ
மனசுல நிம்மதி இருக்கா?
நிம்மதி என்ன இருக்குது? நிம்மதி என்ன? நிம்மதி என்ன?
இனிமே சாகுறேன்னு சொல்லக்கூடாது, நினைக்க கூட கூடாது. அது வர்றப்ப வரட்டும். சாவு வந்து எல்லாருக்குமே உண்டு, உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு, எல்லாருக்குமே உண்டு.
நைட்டு படுக்கணும்னு நினைப்பேன், செத்து நினைப்பேன், இப்படி எடுத்து விட்டா ரோலி அப்படின்னு.
ஆ நைட்டு படுக்கிறப்ப செத்து போயின்னு நினைப்பீங்களா? அப்பெல்லாம் நினைக்காதீங்க. இனிமே நினைக்க நான் இருக்கேன். சரியா? உங்களுக்கு என்ன கஷ்டம் இந்த நம்பர் இருக்குல்ல, இதுலயே டைரி எழுதி தரேன், நான் வருவேன் உங்களுக்கு எதுனாலும்.
ம்
எங்க இருந்தாலும் நீங்க எழுதி குடிச்சிருங்க, என் என் பையன் வருவான் அப்படின்னு எழுதிக்கோங்க.
ம்
நான் வந்துடுறேன், எங்க இருந்தாலும் நான் வருவேன். என் நம்பர்ல இருந்து எல்லாம் வச்சுக்கோங்க. இனிமே எனக்கு நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை யார்ட்டையா போன் வாங்க, எனக்கு ஃபோன் பண்ணிடுறீங்க.
நீங்கள் போகணும் ஃபோன் பண்ணுறேங்க.
எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
நீங்கள் துறையை.
உங்களுக்கு பணம் எப்பெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் சாப்பிட தேவையோ, என்னெல்லாம் தேவையோ என்கிட்ட கேளுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
எனக்கு ஆசை இருக்கும்ல, நான் நிறைவேற்றுறேன். நான் நிறைவேற்ற நினைக்கிறேன், ஒரு மகனா நிறைவேற்ற நினைக்கிறேன்.
இனிப்பு இனிப்பு வாங்கி கொடுங்க.
ஆ இனிப்பா?
இனிப்பு
என்ன இனிப்பு வேணும்? மகன் வந்துட்டேன், இனிப்புல இருந்து ஆரம்பிப்போம். சொல்லுங்க என்ன வேணும்?
லட்டு எதுவும் வாங்கி கொடுங்க.
லட்டு வாங்கி தரவா?
ஆமாம்.
சரி, இங்கே இருங்க, வாங்கி தரேன். இந்த சிரிப்பு தான் வேணும், இனிமே அழுகையே பார்க்க கூடாது.
பதினஞ்சு சிரிக்கிறீயா? மூணு அழுவ மாட்டேன்யா.
நான் இருக்கேன், அழக்கூடாது. சூப்பர், இதை மாதிரி தான் இருக்கணும். நான் இருக்கேன், தைரியமா இருங்க.
ம்
என்ன நடந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க, நான் வந்து நிற்பேன். சரியா?
ம் ம்
இந்த வலியா இருக்குனீங்கல்ல, அது பணம் தரேன், டாக்டர் போய் பார்த்துருங்க,
சரிங்க.
பார்த்துக்கலாம். சரியா? நான் விட்ட மாட்டேன் உங்களை. ம் தைரியமா நிம்மதியா, இனிமே நிம்மதியா தூங்குவீங்களா?
ம்
இனிமே சாவு வரணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா வர்றப்ப வரட்டும். சரியா? ஓகேவா? இல்ல பணம் இருக்கு. சரியா? பணம் போய் டாக்டர் போய் பார்த்து, இந்த வலியா இருக்குனீங்கல்ல, இந்த இடம் இந்த இடம் வலியா இருக்குனீங்களா, போய் டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு சொல்லுங்க.
ம் ம்.
சரியா? டாக்டர் போய் பார்த்து பணத்தை உள்ள வச்சுக்கோங்க.